பணம் கட்டி இடம் வாங்கி கொடுத்து மொதல் வருஷ ஃபீஸ் நாற்பத்தையாயிரம் ரூபா என் கையிலேருந்து கட்டினேன். ரெண்டாவது வருஷ ஃபீஸ் நாற்பத்தையாயிரம் ரூபா என் கையிலேருந்து கட்டினேன். இப்போ முந்தா நேற்றைக்கு முந்தா நாள் பேட்ரிக் வந்தார். அண்ணே படித்து பாஸ் பண்ணி வந்துருச்சுன்னே, அநேகமாக வேலைக்கும் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கேன்னாப்புல. குழந்தை எப்படி, குழந்தை நல்லா இருக்குன்னாப்புல. வேலைக்கு சிரமமாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், எந்த ஸ்கூலோ நான் வேலை வாங்கி தரேன்னு. இது எந்த பத்திரிக்கையில் வந்திருக்கு, எந்த வார பத்திரிகையில் வந்திருக்கு, விளம்பரம் பண்ணியிருக்கேனா? காரணம், இந்த மக்கள் கடலோடு போராடி வாழுகிற மக்கள். உடலும் வலிமையானது, உள்ளம் தூய்மையானது, உள்ளம் வெள்ளையானது. இந்த இடிந்தகரையிலே ரெண்டு வருஷமாக போராடுறாங்களே, இந்தியாவிலே இது போல உண்டா? மீனவர்களுக்காகவா போராடுகிறார்கள்? இந்த தென் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக போராடுகிறார். அந்தோணி ஜான மணப்பாட்டில் சுட்டு கொன்னானே, இதுவரைக்கும் கேஸ் உண்டா? சுட்டு கொன்ன போலீஸ் ஆபீசரை சஸ்பெண்ட் பண்ணியா? சகாயம்ங்கிற இடிந்தகரையில் இந்தியாவின் விமானப்படை விமானம் தாழ்வா பறந்து வந்து கொன்னதே கேஸ் உண்டா? அன்னைக்கு அந்தோணியை கைது பண்ணணும்னு நான் சொன்னேன். நாதி கிடையாதா? அந்தோணி ஜான் செத்ததுக்கு சுட்டு படுகொலை செய்த போலீஸ் மேல என்ன நடவடிக்கை? அண்ணா திமுக அரசை கேட்கிறேன். இடிந்தகரையில சகாயத்தை கொன்ன மத்திய அரசே ஓ மேல என்ன நடவடிக்கை உங்களை கேட்கிறேன். எனவே நீங்கள் உள்ளத்திலும் உடலிலும் உறுதியானவர்கள். என் வேண்டுகோள், ஒற்றுமையாக இருங்கள். கடற்கரை பிரதேசத்திலே பிளவுபட்டு விடாதீர்கள். கள்ளம் கபடமற்ற மீனவ மக்களே, இந்த கடற்கரை நெடுகிலும் ஒற்றுமையாக இருங்கள். ஸ்டெர்லைட்டை எதிர்த்தது விவசாயிகளுக்காகவும் மீனவர்களுக்காகவும் vaiko பதினெட்டு வருடமாக போராடி கொண்டிருக்கிறார். இன்னும் நிறைய போராட வேண்டியது இருக்கு. என் மனதில் கொந்தளித்துக் கொண்டிருந்த உணர்வுகளை கொட்டுவதற்கு தாமஸ் இந்த இடத்தை கொடுத்தார். தொடர்ந்து நான் போராடுவேன். தமிழர்களுக்காக போராடுவேன். கடலோடு போராடும் மீனவ மக்களை காப்பாற்றுவதற்கு போராடுவேன். தமிழீழம் மலருவதற்கு போராடுவேன். நேர்மையான அரசியல், ஊழலற்ற அரசியலை வென்றெடுக்க போராடுவேன். நல்ல உணவு தயாராகி இருக்கிறது. வாசனை உள்ளே மூக்கை துளைக்கிறது. ஆனாலும் நீங்கள் வீரர்கள் அல்லவா? அலைகடலோடு பந்தய மைதானமாக கருதுகின்ற வீரர்கள் அல்லவா? அதனால் அடியேன் பேச்சை அமைதியாக கேட்டீர்கள். தாமஸின் குடும்பம் நன்றாக இருக்கட்டும். இன்னும் நிறைய செல்வம் செழிப்பாக நல்ல வசதிகள் வளரட்டும். இந்த பிள்ளைகள் படித்து உயர்ந்த நிலைமைக்கு வரட்டும். வாழ்க. நன்றி.